எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் பூஜை செய்யும் பொழுது இதை செய்யலாமா, தவறு என்று சொல்பவருக்கு எது சரியான முறை அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா, அது என்னன்னு பார்க்கலாம். பூஜை அப்படின்னாலே நிறைய பேர் தினம் பூஜை பண்ணுறவங்க உண்டு. அது எப்படின்னா, காலையில் எழுந்த உடனே குளித்து முடிச்சுட்டு பூஜை அறையை போய் சுத்தம் பண்ணி அதற்குரிய பூவெல்லாம் வச்சுட்டு அன்னைக்கு தினம் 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 ஒரு நெய்வேத்தியம். என்ன நெய்வேத்தியம்? டைமண்டு கற்கண்டு ஆனது தினம் நம்மளால் வைக்க முடியும். அப்படி தினம் நம்மளால் ஒரு பிரசாதம் செய்ய முடியலன்றவங்க கூட ஒரு சிலர் பார்த்திங்கன்னா தினம் கூட பிரசாதம் செஞ்சு அதில் ஏலக்காயை சேர்த்து நல்ல ஒரு மணமாக அதை ஒரு எப்படி சொல்கிறது இனிப்பான ஒரு பொருளை நான் லக்ஷ்மி தேவி தாயாருக்கு நான் படைக்கிறேன், நம்ம வீட்டில் இருக்கிற தெய்வங்களுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னாலே நம்ம வீட்டில் பணங்காசு ஆட்டோமேட்டிக்காக அழகாக பெருக ஆரம்பிக்கும். அந்த பூஜையாகப்பட்டது நம்மளுக்கு பணத்துக்கு பஞ்சம் இல்லாமல் வைக்கும். அந்த நெய்வேத்தியமாகப்பட்டது நான் சொன்னீங்களா, ஏலக்காய் கிராம்பு இதெல்லாம் நம்ம போட்டு பூஜை செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்மளுக்கு அந்த விஷயம் நல்லதாகவே நடக்கும். இப்போ தண்ணி இருக்குது, நம்ம பஞ்ச பாத்திரத்தில் ஒரு தண்ணி வைக்கிறோம். அந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம்பு நசுக்கி போடுங்க, ஒரு ஏலக்காயை நசுக்கி போடுங்க, துளசி கிடைச்சா போடுங்க, துளசி இல்லைன்னா பரவாயில்ல, நோ ப்ராப்ளம். ஆனால் இது ரெண்டுத்தையும் போட்டுட்டு நீங்கள் ஒரு டைமண்டு கற்கண்டு அதில் போட்டுருங்க. ஏன்னா மூன்று பொருளாக இருக்கட்டும்ன்றதுக்காக அந்த மாதிரி நம்ம போடுறோம். இதை மாதிரி போட்டு தினம் நான் நெய்வேத்தியமாக நான் வைக்கிறேன்னா உங்கள் வீட்டுக்கு பணத்துக்கு பஞ்சம் இல்லைன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி தினம் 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 நான் அதை செய்கிறேன். தினம் ஒரு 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 பாத்திரத்தில் தண்ணி, அந்த தண்ணி வந்து பஞ்ச பாத்திரமாக இருந்தால் கூட ரொம்ப நல்லது தான். அதை வச்சு தெய்வத்துக்கு அந்த சாமி படம் இருக்கு இல்லைங்களா, நம்மளுடைய பூஜை அறை இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து நம்ம சமர்ப்பிக்கிறோம். அந்த தண்ணியை எடுத்து இப்படி கீழே நம்ம உடம் பொழுது பூமிக்கு, பூமி தாய்க்கும் செல்லும், நம்மளுடைய தெய்வத்துக்கும் செல்லும். இது வந்து இன்னொரு என்ன விஷயம்னா, இந்த பூஜைக்குள்ள வந்து கற்பூரம் ஏற்றுவோம் இல்லைங்களா, சூடம்னு சொல்லுவாங்க, கற்பூரம்னு சொல்லுவாங்க. அந்த கற்பூரத்தை ஏற்றும் பொழுது நிறைய பேருக்கு இந்த டவுட்டு, அதை தான் அந்த டவுட்டை தான் நான் அந்த ஆன்மீக தகவலில் இந்த இன்னைக்கான தகவலில் நான் சொல்லணும்னு நினச்ச பதிவில், கற்பூரம் என்பது எப்பவுமே வீட்டில் நீங்கள் பாருங்கள், சின்ன குழந்தைங்க இருக்கிறாங்க, ஒரு 6 மாத குழந்தைங்க இருக்கிறாங்க, இல்லை ஒரு வயசு. ஏன்னா 6 மாத குழந்தை வரைக்கும் நம்ம திருஷ்டி கழிக்க மாட்டோம் பிள்ளைங்களுக்கு. ஆரத்தி கரைச்சி தான் நம்ம குழந்தைங்க பக்கத்தில் வச்சுருப்போம். தட்டில் குங்குமத்தை போட்டு மஞ்சள் கொஞ்சோண்டு போட்டு குங்குமம் போட்டு ஒரு ட்ராப்பு சுண்ணாம்பு போட்டு, ஏன்னா நிறைய பேர் பார்க்க வருவாங்க கொள்ளுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஆரத்தியை கரைச்சி அங்கேயே வைப்போம். தினம் இரவு நேரத்தில் எடுத்து அதை வாசலில் கொட்டுவோம். திருப்பியும் மறுநாள் காலையில் அதே மாதிரி நம்ம கரைச்சி வைப்போம். காலையில் கூட எடுத்து கொட்டிட்டு காலையில் கூட கரைச்சி வைப்போம். அந்த மாதிரி வைக்கிறவங்க செய்கிறது உண்டு. அப்போது கொஞ்சம் வளர்ந்த குழந்தைங்களுக்கு என்ன பண்ணுவோம், கற்பூரம் தான் முதல்ல சுற்றுவோம்.
கற்பூரம் தான் வெளியில் போயிட்டு வந்தாலோ இல்லை குழந்தைங்க ராத்திரி நேரத்தில் கற்று கத்துன்னு எதுக்கு கத்துறாங்கன்னே தெரியாமல் அழுதாங்கன்னாலோ உடனே என்ன பண்ணுவோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கரண்டி வச்சுருப்போம். அந்த கரண்டியில் ஒரு கற்பூரத்தை வச்சு அதை பிள்ளைய அம்மாவையும் குழந்தையும் உட்கார வச்சு வீட்டில் இருக்கிற எப்படி பெரியவங்க சுற்றுவாங்க. அப்படி சப்போஸ் பெரியவங்க இல்லாமல் பிள்ளைங்க தனியாக வேலைக்காக தனியாக இருக்கிறாங்க அப்படின்னும் போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கணவர்கிட்ட குழந்தைய கொடுத்துட்டு கூட கற்பூரத்தை சுற்றி வாசலில் கொண்டு போய் வைக்கணும் அந்த கற்பூரத்தை. அந்த கற்பூரம் நம்ம சுற்றும் பொழுது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிள்ளையோட குழந்தை மேலே இருக்கிற அந்த திருஷ்டி, கண் திருஷ்டியாக இருந்தாலும் ஏதாவது ஒரு கெட்ட சக்தியாக இருந்தாலும் அந்த கற்பூரத்தை வச்சு நம்ம சுற்றும் பொழுது அது கண்டிப்பாக அகற்றப்படும். அந்த சூடே அதுக்காக தான். விளக்கேற்றுறோம்னாலே அந்த சூடு, அந்த விளக்கு சூடு, அந்த கற்பூரம் சூடு எல்லாமே அதற்காக தான். கெட்டதை விளக்கி விடுறது. குழந்தைய சுற்றுறது தலையை நல்லா 3 முறை. இது நீங்கள் எத்தனை வயசு பேருக்கு வேணாலும் செய்யலாம். அந்த கற்பூர சுத்தும் முறை எல்லாருமே பயன்படுத்தலாம் இந்த திருஷ்டி கழிக்கிறதுக்காக. அப்போ நம்மளுடைய அந்த ஆறா என்ன பண்ணுன்னா நம்மளை சுற்றி இருக்கு இல்லைங்களா, அந்த ஆறாவை கெட்ட ஆறாக்களை மட்டும் கலைத்து விடும். நல்ல ஆறாக்களை கலைக்காது. கெட்ட ஆறாக்கள் இருந்தால் அதை மட்டும் கெட்ட திருஷ்டி, கண் திருஷ்டி இதுமாரி இருந்தால் பாசிட்டிவ் எனர்ஜியை மட்டும் தக்க வைக்கும், நெகட்டிவை விலக்கி விடும். அதனால் இந்த கற்பூர ஆரத்தி என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயந்தான். நான் ஆல்ரெடி உங்களுக்கு வீடியோவிலேயே நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். என்னென்னா, பூஜை அறையை நீங்கள் வந்து எப்பவுமே வாரம் ஒரு யாராவது நம்ம வீட்டில் பூஜை அறையை வந்து பார்த்துட்டாங்க, இந்த மாதிரி அதை சொன்னாங்க, இதை செஞ்சாங்க, இதை தொட்டாங்க, இப்படி வைக்காதன்னாங்க, இதை மாதிரி திருப்பி வச்சு ஏற்றுனாங்க அப்படிலாம் சொல்லும் பொழுது நமக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். அப்போ நம்மளால் மறுவாரம் விளக்கே ஏற்ற முடியாமல் கூட சில நேரம் போகும். அப்போ என்ன பண்ணணும், நம்ம பூஜை அறைக்கு நம்மளே ஆரத்தி எடுக்கலாம். ஒரு தட்டில் குங்குமத்தை கரைச்சி அது மேலே ஒரு வெற்றிலையை வச்சு, குங்குமம் மட்டும்தான் கரைக்கணும், அதில் நம்ம சுண்ணாம்பு எதுவுமே போடக்கூடாது, மஞ்சள் போடலாம். போட்டு நம்ம கரைச்சி அப்படியே பூஜை அறையில் ஒரு ஆரத்தி, அதை பூஜையை நம்ம பூஜை அறையே சுற்றி 3 முறை வலமிருந்து இடப்புறமாக கிளாக் வைஸ் அந்த மாதிரி சுற்றுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி 3 முறை, அதே மாதிரி இடமிருந்து வலமாக 3 முறை சுற்றி வெளியில் கொண்டு போய் வாசலில் அந்த கற்பூரம் எரியும் போதே அந்த வெத்தலையை இழுத்து விட்டுட்டு அந்த ஆரத்தி கீழே கொட்டிட்டு வந்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு எந்த பிரச்சனையும் வராது. சில பேர் சொல்கிறாங்க, யாராவது வந்துட்டு போனாலேம்மா என்னால் அடுத்த வாரம் பூஜை பண்ணவே முடியாதும்மா அப்படின்னு சொல்கிறவங்க இருக்கிறீங்க. சரி, இப்போ என்ன பூஜையில் என்ன தவறான ஒரு செயல் நம்ம செய்யக்கூடாதுன்னு கேட்குறாங்கன்னா, சூடம் காண்பிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, மணி அடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்றாங்க. இது என்னங்க, மணி எதுக்கு அடிக்கிறது? இப்போ நம்மளே இப்போ ஒரு கோயிலுக்கு போயிருக்கோம், அந்த கோவிலில் நம்ம உட்காந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ உட்காந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது திடீர்னு நம்ம வேண்டுதல் வைக்கிறோம். அந்த வேண்டுதல் வைக்கும் போது யாராவது மணி அடித்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த வேண்டுதல் பலிக்கும்.
இது உண்மையான உண்மை. நீங்கள் அதனால தான் நல்லது மட்டுமே நம்ம நினைக்கணும். கோவிலுக்குன்னு உள்ளே போயிட்டாலே நம்ம வீட்டுக்கும் நம்ம யாராவது ஒரு வீட்டில் மணி அடித்தா கூட நம்ம வீட்டுக்கு கேட்கும் அந்த சத்தம் இல்லைங்களா? நம்ம நினைப்போம் அவங்க பூஜை பண்ணிட்டாங்க அப்படின்னு நம்ம நினைப்போம். அப்போ அந்த மணி அடிக்கிற சவுண்டு நம்ம நினைக்கும் போது, இந்த பள்ளி எப்படி நம்ம ஏதாவது ஒரு விஷயம் நினைக்கும் போது பள்ளி சத்தம் எழுப்புனா நம்மளுக்கு நல்லதுன்னு நினைக்கிறோமோ, அதே மாதிரி இந்த மணி அடிக்கிறதும் அந்த மாதிரி ஒரு வகையை சார்ந்தது. அதை விட இன்னொரு விஷயம் கேட்டுக்கோங்க, மணி அடிச்சிங்கன்னா வீட்டில் இருக்கிற கெட்ட சக்திகள் எல்லாம் விலகி ஓடிடும். ரெண்டாவது, யாராவது அக்கம் பக்கம் ஏதாவது ஒரு தவறான வார்த்தை எதனா பேசுகிறாங்க, நெகட்டிவாக பேசிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னும் போது அந்த மணி சத்தமாகப்பட்டது நம்ம வீட்டிலேருந்து விரட்டி அடிக்கும் அந்த நெகட்டிவ் வார்த்தைகளை. வேண்டாம் போ அப்படின்ற மாதிரி அந்த மணி சத்தம் கண்டிப்பாக இருக்கணும். இது நிறைய பேருக்கு இப்போ என்ன டவுட்டுன்னா, மணி எந்த உலோகத்தில் வாங்கினா நல்லது, வெள்ளியில் வாங்கலாமாம்மா இல்லை பித்தளையில் வாங்கலாமான்னு கேட்குறீங்க. வெள்ளியிலையும் வாங்கலாம், பித்தளையிலையும் வாங்கலாம். எந்த மணி நல்ல ஒளி எழுப்புதோ அந்த மணி கண்டிப்பாக நம்ம வீட்டில் வைக்கிறது நல்லது. மணி அடித்து தான் பூஜை பண்ணணும். நிறைய பேர் ஆண்கள் தான் மணி அடித்து பூஜை பண்ணணும்னு கேட்குறீங்க. எனக்கு ஏன் அப்படி கேட்குறீங்கன்னே எனக்கு தெரியல. அதே மாதிரி அமாவாசைக்கு மணி அடிக்கக்கூடாதான்னு கேட்குறீங்க. தாராளமாக அடிக்கலாம். மணி அடிக்கிறது என்பது வீட்டில் இருக்கிற அந்த கெட்ட சக்தியை விரட்டுறதுனால சொல்கிறேனே, யாராவது ஏதாவது தப்பான வார்த்தை பேசினா கூட அது நம்ம காதில் ஏற்காது, அந்த மணி சத்தத்தில் போயிடும். அப்புறம் இன்னொரு விஷயம், கற்பூரம் ஏற்றலாமா சூடம் ஏற்றலாமான்னு கேட்குறீங்க. பூஜை பண்ணும்போது கண்டிப்பாக சூடம் ஏற்றித்தானே ஆக வேண்டும். சூடம் நீங்கள் ஒரு சிலர் வந்து நிலைவாசல்லேருந்து கற்பூரத்தை ஏற்றி உள்ளே கொண்டு வருவாங்க. நல்ல சரியான முறை எதுன்னு கேட்டிங்கன்னா அதுதான் சரியான முறை. விளக்கு ஏற்றுறோம், வாசலில் விளக்கு ஏற்றுறோம்னு வச்சுக்கோங்க. அந்த காற்றுலாம் இல்லை உங்கள் வீட்டுக்கிட்டன்னா விளக்கு ஏற்றி வச்சுருக்கிறீங்க. அந்த விளக்குலேருந்து அந்த கற்பூரத்தை அதை ஏற்றி நம்ம தட்டில் வச்சு உள்ளே கொண்டு வரணும். லக்ஷ்மி தேவியே உள்ளவா, அங்காளம்மாவே உள்ளவா அப்படின்ற மாதிரி நம்ம எந்த தெய்வம், நம்ம குலதெய்வமே உள்ளவா, முன்னோர்களே உள்ளவாங்க அப்படின்ற உள்ளவான்னா எல்லாருமே மரியாதை, நம்ம ஒரு அன்பில் சொல்கிறது தான். உள்ளவா தாயே என்னை பாரு அப்படின்றதெல்லாம் ஒரு அன்பு மேலே, அதீத அன்பு மேலே நம்ம சொல்கிறது தான். அந்த மாதிரி நீங்கள் உள்ளவான்னு கூட்டிட்டு வந்து தான் பூஜை அறையில் பூஜை பண்ணணும். சரியான முறை அதுதான் சரியான முறை. கற்பூரம் காட்டணும். அந்த கற்பூர ஆரத்தி ஒரு ஒரு ரூமுக்கும் போகணும். ஒரு ஒரு நம்ம பெட்ரூம்மா அதில் எல்லாம்மா பாய் படுக்க இருக்கே, அதெல்லாம் கிடையவே கிடையாது. அந்த கற்பூரத்தை எடுத்துகிட்டு போய் நம்ம படுக்கை அறையிலையும் காமிக்கணும். சரியான உறக்கம் நமக்கு வர வேண்டும், நல்ல உறக்கம் வர வேண்டும், கடவுள் அதுக்கு அருள் புரிய வேண்டும். பீரோ அங்கே தான் வச்சுருப்போம். இப்போ நம்மளுடைய படுக்கை அறையில் தான் வச்சுருப்போம். படுக்கை அறையிலையும் நம்ம பீரோவில் இருக்கிற பணத்துக்கு நகைக்கெல்லாம் கற்பூர ஆரத்தி. அதுக்காக பீரோவை திறந்து உள்ளே காமிச்சிடாதீங்க, கற்பூரம் பட்டுடும் துணிமணி மேலாம். பீரோ மேலேயே காமிச்சா போதும். அந்த மாதிரி காமிக்கணும். அதுக்கு பூஜையில் காமிச்சிட்டு கற்பூர ஆரத்தி மிக மிக சரியான ஒரு வழிபாடு. சூடம் என்பது அந்த நம்ம வீட்டில் இருக்கிற கெட்ட சக்தி விரட்டி அடிக்கக்கூடியது. அதனால் கற்பூர ஆரத்தி என்பது கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செய்யுங்க, நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.